தங்க பிள்ளையே, இந்த வாராகி தாயானவள் மிகப்பெரிய காரியத்தை உன் வாழ்க்கையில் செய்ய போகிறேன். அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டால்தான் என்னுடைய உதவியானது என் தங்க பிள்ளைக்கு கிடைக்கும். அதனால் இந்த வாராகி தாயானவள் ஓடோடி வந்திருக்கிறேன் என் தங்க பிள்ளைகளுக்கு சொல்ல. தங்க பிள்ளையே, இந்த பதிவானது அனைவராலும் கேட்டுவிட முடியாது. நான் உன் வாழ்க்கையில் சில விஷயத்தை என் உதவியும் உனக்கு கிடைக்கும் என்றால் மட்டும்தான் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்க முடியும். எல்லோருக்கும் என் உதவி கிடைப்பதில்லை. என்னை நம்பியவர்களுக்கு நான் எப்பொழுதும் உதவி செய்யாமல் இருப்பதில்லை. அதே போல்தான் என் தங்க பிள்ளை ஒரு சில விஷயத்தை கடைபிடித்தால் இந்த தாயின் உதவி இன்னும் சீக்கிரம் விரைவில் கிட்டும் என்பதனால்தான் இப்பொழுது உனக்கு சொல்லிக் கொடுக்க வந்திருக்கிறேன். அதனால் இந்த தாயின் வார்த்தைகளை தட்டாமல் கவனமாக கேள் என் தங்க பிள்ளையே. மன அமைதியுடன் இந்த விஷயத்தை கேட்க வேண்டும். அனைவரும் உன்னை எப்படியாவது கீழே தள்ளிவிட்டு அவர்கள் உன் இடத்தை பிடிக்கலாம் என்று பல சூழ்ச்சிகளும் சில செய்வினைகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளை மற்றவர்களை அதிகமாக நம்பி நம்பி ஏமாந்து போனதை தவிர அந்த இடத்தில் எந்த மாற்றமும் கிடைக்கவில்லை. ஒவ்வொரு நாட்களும் நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று உன்னை எப்படியாவது வீழ்த்துவதில் தான் இருக்கிறார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையோ, அவர்கள் நல்லவர்கள், அவர்கள் நமக்காக உதவி செய்ய வந்திருக்கிறார்கள், ஒவ்வொரு தருணமும் நம்மை ஏமாற்ற மாட்டார்கள், நமக்கு உதவி செய்ய நம்முடைய உறவுகளாக தான் அவர்கள் இருக்கிறார்கள் என்று அவர்கள் பேசக்கூடிய பொய்யான வார்த்தைகளால் அதிகமாக நம்பி அதிகமாக இழந்துவிட்டது. இனிமேல் என் தங்க பிள்ளையே, உன்னை யாரும் முதலில் ஏமாற்ற முடியாது. உன் வாழ்க்கையில் ஏமாற்றம் இல்லை என்றால், சில பொய்யான மனிதர்கள் உன்னிடம் இல்லை என்றாலே நான் கொடுக்கக்கூடிய விஷயம் உனக்கு நிரந்தரமாக இருக்கும். அதனால் நீ பல விஷயங்களை நிறைவேற்றி கொள்ளலாம். ஆனால் நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உன்னுடன் ஏமாற்றக்கூடிய மனிதர்களுடன் நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் நான் எதை கொடுத்தாலும் உன்னால் பயன்பெற முடியாது என்பதனால்தான் சில துஷ்டர்களை உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டி விரட்டி அடித்தேன். ஆனால் தீராத பிரச்சனையிலும் தீராத நோயாலும் நீ சில நாட்களாக சில மனிதர்களுடன் சேர்ந்து அவதிப்பட்டாய். அவர்களோ உன்னை மிகவும் பயன்படுத்தி கொண்டார்கள். எல்லாம் இந்த தாய் பொறுத்து கொள்ள முடியாமல் தான் சில துஷ்டர்களை உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடித்திருக்கிறேன், விலக்கி வைத்திருக்கிறேன். அதை நினைத்து நீ அழுது கொண்டிருந்தால் இப்பொழுது உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அனைத்தும் எப்படி கிடைக்கும் என் தங்க பிள்ளையே? ஒவ்வொரு நாட்களும் உனக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் தவறி கொண்டிருக்கிறது. நான் வாய்ப்புகளை பல விஷயங்களை கொடுத்து கொண்டிருக்கிறேன். அந்த வாய்ப்பு உன் கண்ணெதிரே வந்தாலும் சில உறவுகள் இழப்பால் உனக்கு நான் என்ன சொன்னாலும் புரியவில்லை. தாயே, அந்த உறவுகள் இருந்தால் நான் என் வாழ்க்கையில் ஜெயித்து விடுவேன். தாயே, அந்த உறவுகள் இருந்தால் என் வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். தாயே, அந்த உறவுகள் இருந்தால் எனக்கு ஒவ்வொரு தருணமும் மனமாற்றம் ஏற்படும், மங்களம் ஏற்படும் என்று நினைக்கிறாய். ஆனால் என் தங்க பிள்ளையே, அந்த உறவுகள் இருந்தால் நீ நிச்சயமாக மரண மாற்றம்தான் ஏற்படும் என்பதை மறந்து விடாதே. உன்னை உன்னுடைய பலவீனத்தை அறிந்து கொண்டு சில விஷயங்களை செய்கிறார்கள். அந்த பலவீனத்திற்கு நீ அடிமையாகி அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் துரோகம், ஏமாற்றம், பொய், பொறாமை அனைத்து விஷயங்களையும் செய்கிறார்கள். அவர்கள் நல்லவர்கள் என்று நம்புகிறாய். அந்த அளவிற்கு மதிமயங்கி இருக்கிறாய். இப்படி இருந்தால் உனக்கு ஆபத்து அவர்களால் தான் தங்க பிள்ளையே ஏற்படும். ஒவ்வொரு மாற்றமும் அவர்களால் ஏற்படுவது என்பது நிச்சயமாக ஏமாற்றமாக தான் இருக்கும். அதனால்தான் சில உறவுகளை புரிய வைத்து தெரிய வைத்து உனக்காக காட்டி கொடுத்தேன். ஆனால் அவர்கள் விலகிவிட்டார்கள் என்று உனக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களை கூட நீ தடுத்து கொண்டிருக்கிறாய். தங்க பிள்ளையே, தைரியமாக எழுந்திரு. நான் உனக்காக இருக்கிறேன். ஒவ்வொரு தருணமும் மாற்றத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்க நான் இருக்கிறேன். உறவுகள் இழந்துவிட்டால் இனிமேல் உறவுகளே கிடையாது என்பதை முடிவு செய்து விடாதே. சில நேரங்களில் கஷ்டம் வருகிறது என்றால் நிரந்தர கஷ்டம் என் வாழ்க்கையில் தங்கிவிடும் என்று அப்படியே அப்பட்டமாக நம்புகிறாய். சில வினைகள் வந்தால் நிரந்தரமாகிவிடும் என்று நம்புகிறாய். சில உறவுகள் வந்தால் இவர்களே நிரந்தரம் என்று நம்புகிறாய். எதுவுமே நிரந்தரம் இல்லை என் தங்க பிள்ளையே. அதை ஏன் புரிந்து கொள்ளாமல் உன் மனம் ஏற்று கொள்ளாமல் மனதை பக்குவ நிலைக்கு கொண்டு வா. பக்குவம் நிலம் மனம் அடைந்தால்தான் நம் வாழ்க்கை மாற்றம் உண்டாகும். பக்குவம் இல்லை என்றால் நன்றாக பேசுகிறேன் என்று பல பேர் உன்னை ஏமாற்றி விடுவார்கள் என் தங்க பிள்ளையே. இந்த தாய் உனக்கு எப்பொழுதும் நல்லது செய்வதற்கும் நீ நன்மையாக இருக்க வேண்டும், உன் வாழ்க்கை மாற்றம் உண்டாக வேண்டும் என்பதால்தான் அனைத்தையும் சொல்லுகிறேன், செய்கிறேன். நீ புரிந்து கொள்ள வேண்டும். மறுமுறை எதற்காகவும் யோசித்து இவர்கள் ஏன் இதை இப்படி செய்கிறார்கள் என்று அழாதே. மாற்றத்தை கொடுக்க நான் ஏற்கனவே தயாராகிவிட்டேன். ஒவ்வொரு தருணமும் தயாராக தான் இருக்கிறேன். ஆனால் அந்த மாற்றத்தை தாங்கக்கூடிய மனநிலை, ஏற்கக்கூடிய மனநிலை நீ இன்னும் தயாராகாமல் இருக்கிறாய். இந்த விஷயத்தை நான் உனக்கு சொல்லிக் கொடுத்தால்தான் அந்த மாற்றத்திற்கு நீ தயாராகுவாய் என்று இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ இப்பொழுது கேட்டு சில நேரங்களில் கண்ணீர் வடிக்கலாம். கண்ணீர் வடிக்காதே. நீ அழுவதற்காக உனக்காக நான் சொல்லிக் கொடுக்க வரவில்லை. மற்றவர்கள் உன்னை ஏமாற்றியவர்கள், துரோகம் செய்தவர்கள், உன்னை வேண்டாம் என்று துச்சமென தூக்கி எறிந்தவர்கள் கண் முன்னே உன்னை வாழ வைப்பதற்காக இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை எப்பொழுதுமே ஒய்யாரமாக உட்கார வைக்க வேண்டும் என்று மாற்றம் கொடுக்க வந்திருக்கிறேன். என் உதவி இந்த நாணயத்தின் மூலியமாக உனக்கு கிடைக்கப் போகிறது. எப்பொழுது இந்த நாணயம் உன் இல்லத்தில் இருக்கிறதோ, எங்கு செல்கிறாயோ, இதை உள்ளங்கையில் வலது கையில் வைத்துக்கொண்டு என்ன நூற்றி எட்டு முறை என்ன வேண்டுமோ அதை சொல்லி நூற்றி எட்டு முறை கேட்டால் உடனுக்குடன் கிடைக்கும். இந்த தாய் உனக்கு உடனுக்குடன் வழங்கி விடுவேன். ஒவ்வொரு மாற்றமும் ஒவ்வொரு விஷயமும் மிகப்பெரிய அளவில் உனக்கு நடக்கும், கிடைக்கும் என்பதை எள்ளளவும் மறந்து விடாதே. மாற்றத்தை உருவாக்க, மகிழ்ச்சிகளை கொடுக்க இந்த தாய் எப்பொழுதுமே உன்னுடன் இருக்கிறேன். உறவாக, உயிராக, உனக்கு வழித்துணையாக இந்த தாய் எப்பொழுதுமே உன்னுடன் தான் இருக்க போகிறேன். இந்த நாணயம் அவ்வளவு உதவிகளை உனக்கு செய்து கொண்டிருக்கிறது, செய்ய போகிறது. சில பேருக்கு இன்னும் இந்த நாணயம் கண்ணில் தென்படவில்லை. கண்ணில் தென்பட்டால் உடனடியாக இந்த தொலைபேசியின் மூலியமாக இந்த நாணயத்தை வாங்கி கொண்டு என்ன கேட்டாலும், என்ன என் தங்க பிள்ளையே, என்ன கேட்டாலும் இந்த நாணயம் கொடுக்கும். இந்த நாணயத்தை உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு உன் வேண்டுதலை நூத்தி எட்டு முறை சொல்லும் பொழுது அது பணமாக இருந்தாலும் சரி, செல்வமாக இருந்தாலும் சரி, நீ ஆசைப்பட்ட பொருளாக இருந்தாலும் சரி, ஏங்கிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, பல நாட்களாக கனவாக போய்விடுமோ என்று நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்காதோ என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா, அது அனைத்துமே உனக்கு நடத்தி கொடுப்பேன். அதனால் உடனடியாக இந்த நாணயத்தை வாங்கி உனக்கு நான் வழிகாட்ட இந்த தாய் தயாராகிவிட்டேன். ஆனால் நடக்கும் என்று நம்பிக்கையோடு இந்த நாணயத்தை வாங்க வேண்டும். அவநம்பிக்கை கொண்டோ நடக்குமா நடக்காதா, இது எல்லாம் வாங்கினால் நடக்குமா என்ற அவநம்பிக்கை கொண்டு தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொள்ளாதே. பிறகு இந்த தாய்க்கு அதிகமாக கோபம் வந்துவிடும். ஒவ்வொரு விஷயத்திலும் நடக்கும் என்று நம்பிக்கை இருந்தால்தான் இந்த பதிவினை நீ கேட்கவும் முடியும், அந்த நாணயத்தை பெறவும் முடியும். அதனால் என் அருளும் ஆசியும் என் தங்கப்பிள்ளைக்கு எப்பொழுதுமே இருக்கும். ஆனால் சில விஷயங்களை, சில மாதிரியான விஷயங்களை நீ எதிர்கொள்ள தயாராக இருப்பதற்கு அனைத்து மாற்றமும் உருவாகும். கஷ்டமே இருக்கக்கூடாது, சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்க வேண்டும் என்றால் அந்த வரம் எனக்கே கிடைக்கவில்லை என்பதை மறந்து விடாதே. கஷ்டத்தில்தான் ஒரு சிறப்பான வாழ்க்கையை நீ வாழ முடியும். கஷ்டத்தில்தான் சில விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். யார் நல்லவர், யார் கெட்டவர், யார் எதிரி, யார் துரோகி என அனைத்து விஷயங்களும் உனக்கு கஷ்டகாலத்தில் கிடைக்கும். அதே போல் கஷ்டகாலத்தில் சேமிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நல்ல காலத்தில் பரிசாக மாறி, புகழாக மாறி, செல்வமாக மாறி, தனமாக மாறி அனைத்தும் உனக்கு மாற்றங்களை கொடுக்கும் என் தங்க பிள்ளையே. பிறகு இந்த நாணயத்தை வாங்கி உடனடியாக உன் வேண்டுதலை சொல், நிச்சயமாக மாற்றம் உடனடியாக கிடைக்கும். பிறகு பொன்னான கரங்களால் இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் அனைவருக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா,
இந்த காயினை வாங்கின ஒவ்வொரு தங்க பிள்ளைங்க வீட்லயும் அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு விஷயம். நம்ம வாராகி அம்மா மகாலட்சுமி சொரூபமா போயிட்டு அவ்வளவு அற்புதம் செய்யறாங்க. அதே மாதிரி அதை அதை கேட்கும் பொழுது வாங்கின தங்க பிள்ளைகள்லாம் எனக்கு இது நடந்தது மேடம், அது நடந்தது, நான் நினைச்சது நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்த நாணயம் வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. என்ன இதனால வந்து பலன் அப்படின்னா கடன் பிரச்சனை முதல்ல. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து வாராகி அம்மா வந்து மகாலட்சுமி சொரூபமா வராங்க ஒவ்வொரு இல்லத்துக்கும். அப்போ மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வரும்பொழுது உங்கள் கடன் பிரச்சனை முதல்ல வந்து தீருது, பண பிரச்சனை, அதே மாதிரி உறவு பிரச்சனை, உங்களுக்கு யாராவது வந்து செய்வனை செய்யறாங்கன்னா உடனடியா அவங்கள காட்டி கொடுத்துருது. ஏன் அப்படின்னா ஏன்னா ஒரு விஷயம் வந்து நடக்கும் போது முன்னதாகவே அறிகுறி காமிச்சிருது. அந்த அளவுக்கு வந்து இந்த நாணயம் வந்து அம்பாள் வந்து உங்களுக்கு அருள் புரியுறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு காரியம் போறீங்க, ஒரு வேலை கிடைக்கல, தடை மேல தடை ஏற்படுது, அதே மாதிரி ஒரு வியாபாரத்துல தொழில் வந்து சரியில்லை, தொழிலே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துல இந்த நாணயத்தை வந்து வேண்டிக்கிட்டு நான் சொல்லுவேன், அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு நீங்க கொண்டு போகணும். அப்படி நீங்க கொண்டு போற இடத்துல வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தோல்வி அடைந்து வரமாட்டீங்க. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து மகாலட்சுமி அவங்க கூட வராங்க. அவங்க கூட வரும் பொழுது உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதனால வாங்கிய தங்க பிள்ளை வீட்டுல ரொம்ப சந்தோஷமான விஷயம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. உங்க வீட்லயும் அது நினைச்சது நினைச்சபடி நடக்கிறதுக்கு இந்த நாணயத்தை உடனே வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இந்த நாணயம் வந்து உங்களுக்கு உங்களுக்காக வந்து அம்பாள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே சொல்றேங்க, ஒரு விஷயம் நம்ம நல்லது நடக்குது அப்படின்ற போது யாரோ ஒரு மூலியமா வந்து தெரியும், அதை வந்து அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால இந்த ஆஃபர் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பார்த்த உடனே புக் பண்ணிங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? சீக்கிரமா எடுத்து கால் பண்ணுங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. சரிங்களா?